அடிக்கடி பிச்சைங்கிற வார்த்தை அவங்களுக்கு வரும், நாங்கள் போட்ட பிச்சைன்னு. அதே மாதிரி இந்த மண்ணின் மைந்தன் ஸ்ரீரங்கம் எம்எல்ஏ திருமிகு பழனியாண்டி அவர்கள் அண்மையில் மத்திய அரசு பட்ஜெட்டை எதிர்த்து மாநில அரசு பட்ஜெட்டை விலக்கி நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் நான் வந்து மத்திய அரசுக்கு மூணு கோடி ரூபா பிச்சை போட்டிருக்கேன். எப்படி ஒரு கோடி அஞ்சு லட்சம் ரூபா நான் வந்து வரி செலுத்தியிருக்கேன், ரெண்டு கோடி ரூபா ஜிஎஸ்டி செலுத்தியிருக்கேன். ஆக மூணு கோடி அஞ்சு லட்சம் மத்திய அரசுக்கு நான் போட்ட பிச்சையில் தான் இந்த பாஜக அரசு நடந்துக்கிட்டு இருக்குங்கிறாங்க. தயவு செய்து கண்ணியமாக நியாயமாக இருக்கக்கூடிய நீங்கள்லாம் சொல்லுங்கள், வரி கட்டுவது என்பது மத்திய அரசுக்கு போடுகிற பிச்சையா? அப்போ வரியை வந்து பிச்சை என்று கொச்சைப்படுத்திய இந்த ஆன்டி சோசியல் எலிமெண்ட்டை என்ன பண்ணுறது? என்ஃபோர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் நடவடிக்கை எடுக்கணும், ரெவன்யூ இன்டெலிஜென்ஸ் நடவடிக்கை எடுக்கணும். இவர் நாலு தலைமுறை பணக்காரருங்கிறாரு. இந்த எலெக்ஷன் அஃபிடவிட்டு எல்லாத்தையும் இருக்குது, கூகுளில் போய் பாருங்கள். நாலு தலைமுறை அஃபிடவிட்டு, நாலு தலைமுறை பணக்காரன்னு சொல்கிறாரு. இவங்க அப்பா என்ன ஜமீன்தாரா? இவங்க தாத்தா என்ன ஜமீன்தாரா? அவங்க பாட்டன் வந்து ஜமீன்தாரா? இந்த ஜமீன்தாரு இவங்களுடைய தொழில் என்ன? இவர் மேலே மட்டும், அதாவது நான் சொல்கிற சட்ட ஒழுங்கு வழக்கு இல்லை, அரசியல்வாதிகள் வேறு வழக்கு இல்லை, கொலை கொள்ளை பயங்கரமான வழக்குகள், ஏகப்பட்ட கிரிமினல் வழக்குகள் இருக்கிறது. தண்டிக்கப்பட்டிருக்கிறார், கண்டிக்கப்பட்டிருக்கிறார், ஆனால் எம்எல்ஏவா இருக்கிறார். இந்த எம்எல்ஏ மத்திய அரசுக்கு நான் போட்ட பிச்சை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவங்க மந்திரி மகேஷ் அவர்களையும் நேரு அவர்களையும் ஒருமையில பேசியிருக்காரு. அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லைங்க. அதிமுகவை பற்றி பேசியிருக்காரு, சீனிவாசனை பற்றி, அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. பாஜக அரசுக்கு, மோடி அரசுக்கு நான் போட்ட பிச்சை என்று சொன்னதை வன்மையாக கண்டிக்கிறேன். திரும்ப பெற வேண்டும். திரும்ப பெறாவிட்டால் அவர் மீது தகுந்த குற்றவியல் நடவடிக்கை பாஜக சார்பில் எடுக்கப்படும்.